Hello, welcome to my channel. சில பொருளுக்கு தான் அரிசி சேர்க்கணும். அது மாதிரி சில பொருள் எதுன்னா, அடுத்தது வந்து பாசி பயர், பச்சை பயிர்னு சொல்லுவாங்க. இதில் அவ்வளோ புரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, நிறைய சத்து இருக்குது. பிள்ளைகளுக்கு அவிச்சு சுண்டலாகவும் தரலாம், முளைக்கட்டிய பயிராகவும் தரலாம். அதெல்லாம் இப்போ முடியுதா என்னன்னு தெரியல, நேரம் இல்லை. நீங்களும் ரொம்ப வேலைக்கு போகிற தாய்மார்களாக இருக்கீங்க. இந்த அதே மாதிரி எப்படி கேழ்வரகுக்கு சொன்ன சொன்ன மாதிரியே இதுக்கும் அரிசி சேர்க்கணும். அரிசி சேர்த்து அதே மாதிரி ஊற வச்சு, முதல் நாளே ஊற வச்சு அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் அளவு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அரைச்சி முதல் நாளே உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டு மறுநாள் இட்லியாவோ தோசையாவோ ஊற்றி கொடுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல புரோட்டீன் கிடைக்கும். ஏன்னா வெளியே விற்கிற புரோட்டீன்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் நேச்சுரல் புரோட்டீன். இதை நம்ம யூஸ் பண்ணுறதால நம்ம விவசாயிகளுக்கும் வாழ்வு தரும், நம்ம நம்ம உடம்புக்கும் தீங்கு இல்லாத நல்ல பொருட்களை சாப்பிட்றோம். முதல்ல வந்து சிறுதானியத்தின் பயன்கள் என்னென்னா நிறைய இருக்குது. அதில் எல்லாமே சொல்ல முடியுன்ற அளவுக்கு நம்ம வந்து பெரிய ஆள் இல்லை, நம்ம ஓரளவு சொல்லலாம். எல்லாரும் இப்போ சிறுதானியத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கிறாங்க. அது ரொம்ப சந்தோஷமான செய்தி. சிறுதானியம் வந்து உடம்புல வந்து எந்த ஒரு சுகர்லாம் வராது. இப்போ இருந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. சுகர், ப்ரெஷர் எதுவுமே வராது. மூட்டு வலி, கை கால் வலி எந்த வராது. எந்த வியாதி வராத பிள்ளைங்க எதிர்காலத்தில் அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிள்ளைகளுக்கு சிறுதானியத்தை பற்றி சொல்லி அவங்க சாப்பிட முதல்ல கஷ்டப்பட்டாலும் நீங்கள் அதை பற்றி சொல்லி ஊட்டி விடுங்க, சாப்பிட வைங்க. அப்போ அதில் வந்து எல்லாம் மூளைக்கு தேவையான சக்தி கிடைக்குது. கல்லீரல், மண்ணீரல், உள்ளே உள்ள உறுப்புகள் எல்லாமே பலம் பெற்றால் அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்க ஆரோக்கியத்தை வந்து நம்ம காப்பாற்றுறது பெற்றோர்களுடைய நம்மளோட கடமை. நம்ம இருக்கோமோ இல்லையோ அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா வாழ்வாங்க, நல்லா இருப்பாங்க. அதுக்கு நம்ம பெற்றோர்கள் இப்போ செய்ய வேண்டியது. இந்த அவசரமான காலத்தில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.